அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ வந்து mul mul cotton saree. Mulmul cotton saree வந்து வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் உள்ள டிசைனும் பார்த்துருப்பீங்க, இதில் உள்ள டிசைனும் பாருங்கள். இதில் நிறைய புது டிசைன் வந்திருக்குது, 1 2 பழைய டிசைன் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான புது டிசைன்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணினதுலேருந்து 6லேருந்து 7 நாள், அதாவது ஒர்க்கிங் டே, 6லேருந்து 7 ஒர்க்கிங் டேயில் தான் உங்களுக்கு சாரீ கையில் வந்து சேரும். சாரீ கையில் வந்து சேரும்போது நீங்கள் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். இந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். சப்போஸ் உங்களுக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட்டு இருக்குது, ஆனால் நீங்கள் வீடியோ எடுக்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏன்னா வீடியோ பார்த்துட்டு தான் ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. ஏன்னா ஆர்டர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரிட்டன் எடுக்க மாட்டோம். அதனால் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்டர் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ரெகுலராக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பு லிங்க்கு நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேஷன் வந்துட்ருக்கும். நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் sarees கிடைக்கும். மல்டிப்புளாக எடுக்கும்போது, நீங்கள் சிங்கிளாக எடுக்கும்போது நம்ம அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியாது. மல்டிப்புளாக எடுக்கும்போது கண்டிப்பாக நல்ல டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் வந்து கம்யூனிட்டி குரூப்பில் ஆட் ஆகி இருந்தீங்க அப்படின்னா அப்டேஷன் தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லையா சும்மா குரூப்பை வாட்ச் பண்ணிவிட்டு கூட இருக்கலாம். இந்த சாரியை பற்றி சொல்லணும் அப்படின்னா மல்மல் காட்டன் சாரீ வந்து ரொம்ப சாஃப்ட்டு அண்ட் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கிற மாதிரி சாரீ. வயசானவங்களும் ரெகுலர் யூஸுக்கு கட்டிக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கட்டிட்டு போகலாம், ஒர்க்கிங் உமனும் கட்டிட்டு போகலாம். இது யார் வேணாலும் கட்டிக்க முடியும். இதோட டிசைனும் கலரும் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ நீங்கள் இதுக்கு ஸ்டார்ச் போடணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா இதுக்கு மெயின்டெனன்ஸு ஃப்ரீயான சாரீ தான் இது. இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார்ச் போடாமலே நீங்கள் கட்டிக்கலாம். நல்லா தான் ஸ்டிப்பாக தான் நிற்கும். உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். இது போட்டு தான் நம்ம கட்டணும் அப்படிலாம் கிடையாது. இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால தான் ஒர்க்கிங் உமனுக்கும் வயசானவங்களுக்கும் இது ரொம்ப சூட்டபுளான சாரீ அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஏன்னா ஒர்க்கிங் உமனுக்கு வேலைக்கு போவாங்க, அவங்களால வந்து ப்ராப்பராக எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. மல்மல் காட்டன் சாரியை வந்து நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நிழல்ல உலர்த்திட்டு எடுத்து அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் பார்க்குறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.